என்னதான் வீட்டில் குளிச்சாலும் ஆற்றுல குளிக்கிறதுன்றது ஒரு அற்புதமான ஃபீலுங்க. திருச்சி முக்கொம்புல தான் காவிரி ஆறு மூன்று கிளை ஆறுகளாக பிரியுது. அதில் ஒன்று தான் கொள்ளிடம். இங்கிருந்து பூம்புகார் வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றம்பது கிலோமீட்டர் பயணிச்சு மயிலாடுதுறையில் கடலில் கலக்குது. எப்பயுமே காவேரி ஆற்றுக்கு தான் போவோம். ஃபார் அ சேஞ்ச் அப்பப்போ கொள்ளிடத்துக்கு போவோம். அதுவும் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்கும்போது குழந்தைய கூட்டு போகிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கொள்ளிடமும் காவேரியும் சேர்ந்து தான் ஆற்றினால் சூழப்பட்ட பகுதியான திருவரங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய தீவை உருவாக்குது. இது விவசாய பாசனத்துக்கு மட்டும் இல்லாமல் காவிரி ஆற்றோட வெள்ளப்பெருக்கை தடுப்பதற்காக முக்கியமாக ஏற்படுத்தப்படுது. காவிரி மிகுந்தால் கொல்லும் இடம் கொள்ளிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காவிரி ஆற்றுல எப்பெல்லாம் வெள்ளப்பெருக்கு வருதோ அப்போ இதை திறந்து விட்டுருவாங்க. காவிரியின் வெள்ள வடிகாலான இந்த கொள்ளிடம் நேரடியாக போய் மயிலாடுதுறையோட வங்காள விரிகுடா கடல்ல கலந்துரும். எப்போ வீட்டுக்குள்ளே டான்ஸ் ஆடுறோமே, இங்கே டான்ஸ் ஆடினா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் நீ ஆடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி ஒரு சூப்பரான இடத்துக்கு கூட்டு வந்துட்டாங்க. அவரே சொல்லிட்டாரு, அப்புறம் என்ன ஒரு ஆட்டத்தை போட்டுருவோம். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.